தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக இன்று புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்க நிர்வாகிகள் என்னை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார்கள். நானும் நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெள்ள நிவாரண பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்த போது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் நல கூட்டமைப்பு தங்களுக்கு பக்கபலமாக இருந்து ஒரு நாள் ஊதியத்தை இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மக்களுக்காக நாங்கள் வழங்குவோம் என்று முதன் முதலில் அறிவித்தது நாங்கள்தான். அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இந்த 8 மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களும் அதே போன்று நிவாரணத் தொகையும் வழங்கி அந்த மக்களுக்கு உதவிகரமாக இருந்தார். அதே போன்று இப்போது தமிழ் புத்தாண்டு பொங்கல் பரிசாக அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கியிருக்கின்றார். நாங்கள் அதை வரவேற்கின்றோம். அரசு ஊழியர்கள் பல கஷ்டங்களை தாங்கிக் கொண்டுதான் இந்த அரசு வேலையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். வீடு கட்ட வேண்டுமானாலும் நாங்கள் கடன் வாங்கித்தான் வீடு கட்டுகின்றோம். அதே போன்று திருமணம், மகளுக்கு மகனுக்கு திருமணம் என்றாலும் நாங்கள் கடன் வாங்கிதான் திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். அந்த சூழலிலே தான் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆதலால் இந்த பொங்கல் நிவாரணத் தொகை, பொங்கல் ஊக்கத்தொகை எங்களுக்கும் வழங்கினால் எங்கள் குடும்பமும் இந்த பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடும் என்று இந்த நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நந்தா, நீங்க ரெண்டு பேரும் பார்க்க போறீங்க.
வாங்க பிரதர்.
வாங்க வாங்க, எல்லாம் அப்படியே கூட்டுறேன்.
பாருண்ணா, அலெக்சண்ணா. நான் அதை எப்படி பாருண்ணா.
ஆங்கில புத்தாண்டு நிமித்தமாக நம்முடைய நிறுவனர், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு ஆசிரியர் கூட்டமைப்புடைய மாநில தலைவரை நாம் புத்தாண்டு நிமித்தமாக சந்திக்க வந்துள்ளோம். புத்தாண்டு வாழ்த்தை பகிர்ந்து கொண்டு அவரோடு தொடர்ந்து இருக்கிறோம். முதலாளுடைய தலைவர் அவர்களுக்கு நாம் மரியாதை செய்வோம்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
நான் வீடியோ தான் எடுத்துட்டு.
எல்லாம் கவர் ஆகுதாண்ணா? அண்ணா, தள்ளி நிற்கிறீங்களா கொஞ்சம்? அண்ணா, ஒரு நிமிஷம் இருண்ணா.
நான் ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்கவா? ரெண்டுமே எடுக்கவா?
வாண்ணா, அண்ணா, சூரியன்.